மிக முக்கியமான இரண்டு கைதுகள் நேற்றைய நாளில் இடம்பெற்றிருக்கின்றன. ஒருவர் முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். மற்றவர் முன்னாள் கடற்படைகளினுடைய தளபதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த இருவருடைய கைதுகள் சம்பந்தமான மேலதிக விவரங்களை இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். அதேவேளையில் நேற்று பொரளை பகுதியில் இடம்பெற்ற மிக மோசமான விபத்து சம்பந்தமாக சில மேலதிக விவரங்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த செய்திகள் உட்பட மேலும் பல முக்கியமான செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொளியில் காத்திருக்கின்றன. அத்துடன் ஒரு முக்கியமான கேலி சித்திரமும் இருக்கிறது. நாமல் ராஜபக்ஷ பற்றின கேலி சித்திரம், சுட சுட வரையப்பட்ட உடனடி கேலி சித்திரம் அது. எனவே எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஜூலை மாதம் 29ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபராக இருந்த பிரியந்த ஜெயக்கொடி நேற்றைய நாளில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதற்காக அவர் கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னால், கிட்டல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள், செய்திகள் எல்லாம் வந்தது. அதாவது அவர் சிஐடிக்கு ஒரு முறைப்பாடு ஒன்று கொடுத்திருந்தவர். இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதல்ல ஒரு முறைப்பாடு கொடுத்திருந்தவர். என்ன முறைப்பாடு என்று சொன்னால், ஒரு பாதாள உலக குழு தலைவர், அதாவது கெஹல் பத்ர பத்மி என்று சொல்லி, அதுவும் நீங்கள் கேள்விப்பட்ட பேர் தான், இப்போ துபாயில் இருக்கிறார். அவர்தான் கொழும்பில் இடம்பெற்ற கணேமுல்ல சஞ்சீவவினுடைய படுகொலையை ஏற்பாடு செய்தவர், அதற்கு பிரதான சூத்திரதாரியாக இருந்தவர் என நம்பப்படுகின்ற கெஹல் பத்ர பத்மே தனக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கின்றார். அவரால் தன்னுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குது, ஆபத்து இருக்குன்னு சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவில் போயிட்டு ஒரு முறைப்பாடு ஒன்று செய்திருக்கிறார். அப்ப முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் என்று சொன்னால் அது ஒரு சாதாரண பதவி இல்லைன்னு. பிரதி பொலிஸ்மா அதிபர்ன்றது மிகப்பெரிய ஒரு பதவி. எனவே அவ்வளவு பெரிய ஒரு பதவியில இருந்தவர் ஒரு முறைப்பாடு செய்கிறார் என்று சொன்னால் அது சாதாரண விஷயம் இல்லை. அதனால அந்த செய்தி முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு எல்லா ஊடகங்களையும் அந்த செய்தி சொல்லப்பட்டது. அப்ப குற்றப்புலனாய்வு பிரிவு அதை சீரியஸா எடுத்து அது சம்பந்தமாக விசாரணைகள் எல்லாம் நடத்தி பார்த்தா அந்த முறைப்பாடு முற்று முழுதாக பொய்யாம். அவருக்கு அந்த மாதிரி ஒரு முறைப்பாடு வரவே இல்லையாம். அதாவது துபாயில இருக்கிற கெஹல் பத்ர பத்மி என்று சொல்லப்படுற அந்த பாதாள உலக குழு தலைவர்கிட்ட இருந்து எந்த விதமான அச்சுறுத்தலும் வரையில. எனவே இவர் பொய்யான முறைப்பாட்டை கொடுத்துக்கார் என்று சொல்லி, ஏனென்று சொன்னா குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. அவையிலே இரவு பகலாக 24 மத்தியாலும் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நிறைய பேரை கைது செய்ய வேண்டி இருக்குது. அந்த மாதிரி பிஸியா இருக்கணும். எனவே அவைக்கு போலியான முறைப்பாட்டை கொடுத்து அவையின் நேரத்தை வீணாக்கினார் என்று சொல்லி இப்ப அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான பெரிய பெரிய ஆட்கள் கைது செய்யப்பட்டா உடனடியாக அவைக்கு ஏதாவது வருத்தம் வந்துடும். எனவே இவருக்கும் ஒரு வருத்தம் இப்ப ராகம ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கார். சுத்தி வர புலனாய்வு அதிகாரிகள், குற்ற புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் நின்று கொண்டிருக்கிறார்களாம் காவலுக்கு. எனவே அவர்களுடைய பலத்த காவலின் கீழ் இவர் ராகம மருத்துவமனையில் தற்பொழுது சிகிச்சை பெற்று வருகின்றார். சிகிச்சை முடிந்தவுடன் அவர் மீதான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. யோசிச்சு பார்த்தோம் என்று சொன்னா, பிரதி பொலிஸ்மா அதிபர் என்று சொன்னா பொலிஸ்மா அதிபருக்கு அடுத்த பதவி என்ன. எனவே அவ்வளவு ஒரு ஹை ரேங்கில் இருந்த ஒரு அதிகாரியை பொய்யான முறைப்பாட்டை கொடுத்து போலீஸ் திணைக்களத்தையும் குற்றப்புலனாய்வு பிரிவையும் சும்மா அலக்களிக்க முடியும் என்று சொன்னா யோசிச்சு பாருங்க, கடந்த காலத்துல என்ன எல்லாம் நடந்திருக்கும் என்று சொல்லி. எனவே அவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டு மருத்துவமனையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார்.
கடற்படைகளினுடைய முன்னாள் தளபதியும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்றைய நாளில் கடற்படைகளினுடைய சாதாரண தளபதி இல்ல, புலனாய்வு பிரிவினுடைய தளபதி, அதாவது கடற்படை புலனாய்வு பிரிவினுடைய தளபதியாக இருந்தவர். அவருடைய பேர் வந்து நிஷாந்த உலுகே தென்ன என்று சொல்லி சொல்லப்படுகிறது. நிஷாந்த உலுகே தென்ன அவர்தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதற்காக அவர் கைது செய்யப்பட்டிருக்கார் என்று சொன்னால், அவர் மேலே ஏற்கனவே ஒரு வழக்கு கொண்டு போய் கொண்டிருக்குது. அதாவது இளைஞர் ஒருவர் கடத்தப்பட்டு காணாமல் போக செய்யப்பட்டார் என்று சொல்லி அவர் மேலே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அது சம்பந்தமான வழக்கு வந்து உறவினர்களால் போடப்பட்டு நீதிமன்றத்தில் அந்த வழக்கு போய் கொண்டிருக்குது. எனவே அது சம்பந்தமான மேலதிக விசாரணைகளுக்காகத்தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் இந்த மாதம் 30ஆம் தேதி வரை, அதாவது நாளை 30ஆம் தேதி வரை தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்படுவார் என சொல்லப்படுகிறது. நல்ல வேளையாக அவருக்கு எந்த விதமான உடல்நல கோளாறும் ஏற்படவில்லை. அவர் வந்து குற்றப்புலனாய்வு பிரிவினுடைய கஸ்டடியிலான் இருக்கிறார். எனவே நேற்றைய நாளில், நேற்று திங்கட்கிழமை ஒரே நாளில் வந்து கடற்படைகளினுடைய முன்னாள் புலனாய்வு அதிகாரியும் புலனாய்வு தளபதியும் பிறகு பிரதி பொலிஸ்மா அதிபர், முன்னாள் பிரதி பொலிஸ்மா அதிபர் வந்து கைது செய்யப்பட்டமை மிகுந்த பரபரப்பை உருவாக்கியுள்ளது. இப்பதான் அந்த உண்மையான கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் ஆரம்பிச்சிருக்கு போல இருக்கு. மட்டக்களப்பு ஆரையம்பதி பகுதியில் வாள்வெட்டு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. இந்த வாள்வெட்டு சம்பவத்தில் பெண் ஒருவரும் அவருடைய 1 வயது குழந்தையும் வாள்வெட்டுக்கு இலக்காகி இருக்கின்றார்கள். இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது 27ஆம் தேதி இரவு 9 மணி போல. என்னண்டா, குறிப்பிட்ட அந்த பெண்ணினுடைய ஒரு சொந்தக்காரர் ஒருவர் வந்து, அவர் ஆண் வந்து காசு கேட்டிருக்கார். ஏதோ தேவைக்காக காசு கேட்டிருப்பார் போல நடக்குது. அப்ப அந்த காசு வந்து அந்த பெண் கொடுக்கல என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ரெண்டு பேருக்கும் இடையில வந்து வாய் தர்க்கம் ஏற்பட்டு அதுக்கு பிறகு அவர் கோவப்பட்டு ஒரு வாள் எடுத்துக்கொண்டு வந்து அந்த பெண்ணையும் வெட்டி அந்த பெண்ணோட இருந்த அந்த 1 வயது குழந்தையும் வந்து வெட்டியிருக்கார். பிறகு படுகாயமடைந்த அவர்கள் இருவரும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பிட்ட அந்த வாள்வெட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே பண கொடுக்கல் வாங்கல் காரணமாக குழந்தை என்று கூட பார்க்காமல் கண்மூடித்தனமாக இப்படி வெட்டியிருக்கின்றார். எனவே இப்படியான ஒரு பரபரப்பான சம்பவம் மட்டக்களப்பு ஆரையம்பதி பகுதியில் நடந்துள்ளது. பொரளையில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்து சம்பந்தமாக மேலதிகமாக சில தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. நேற்று நடந்த சம்பவம் என்னென்று சொன்னா, பொரளை பகுதியில் இருக்கக்கூடிய கனத்தை சந்தி இருக்குதானே, அந்த கனத்தை சந்தியில வந்து சிக்னல்ல வந்து நிறைய வாகனங்கள் நின்று கொண்டு இருக்குது. அப்ப நிறைய வாகனங்கள் நின்று கொண்டிருக்கக்குள்ள அந்த பகுதியால வந்து ஒரு கிரேன் ஒன்று வந்திருக்குது. அந்த கிரேன் வந்து முறைப்படி அந்த சிக்னல்ல வந்து நின்றுக்கணும். ஆனா அந்த கிரேன் ஓட்டி கொண்டு வந்த சாரதி வந்து நிதானம் இல்லாமல் வாகனத்தை ஓட்டி அந்த கிரேனை ஓட்டி கொண்டு வந்து தானும் சிக்னலை நிற்காமல் ஏற்கனவே சிக்னலை நின்று கொண்டு வந்த ஒரு 6-7 மோட்டார் சைக்கிளை வந்து இடிச்சு மோதி தள்ளி விழுத்தி, அதுக்கு பிறகு பக்கத்துல இருந்து ஒரு 3 கார்கள் அதுக்கு மேலேயும் கொண்டு போய் மோதி பெரிய ஒரு குழப்பத்தை வந்து ஏற்படுத்தி விட்டார். அதில் வந்து நிறைய பேர் காயமடைந்தவர்கள். ஒருவர் வந்து அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்பட்டிருக்கார். இதுதான் நேற்று நடைபெற்ற சம்பவம். அதுக்கு பிறகு உடனடியாக அந்த கிரேனை செலுத்தி வந்த அந்த சாரதியை வந்து போலீசார் கைது செய்து விசாரணை செய்து பார்த்தா அவர் வந்து கஞ்சா பாவித்திருந்தது தெரிய வந்திருக்கிறது. எனவே கஞ்சா பாவித்து விட்டு நிதானம் இல்லாமல் வந்ததன் காரணமாக, போதையில் வந்ததன் காரணமாகத்தான் இப்படி ஒரு அசம்பாவிதம் நேற்று ஏற்படுத்தப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் அவர் கைது செய்யப்பட்டதை அடுத்து அந்த கிரேன் வாகனத்தினுடைய உரிமையாளரும் கைது செய்யப்பட்டிருக்கார். ஏனென்று சொன்னா இவற்றை கையில வாகனத்தை கொடுத்து அனுப்பிக்குள்ள வந்து பார்த்து கொடுத்து அனுப்பிக்கணும் என, அதாவது ஒரு ஆளை வந்து வேலைக்கு வச்சிருக்கக்குள்ள நம்பிக்கையான நல்ல பழக்க வழக்கம் உள்ள ஒரு ஆளை வந்து வேலைக்கு வச்சிருக்கணும். இப்படி கஞ்சாவை இழுத்து போட்டு வாகனம் ஓடுறாது, இந்த கனத்த சந்தி மாதிரியான முக்கியமான சந்தியில வந்து வாகனம் ஓடுற ஒரு ஆளை வந்து வேலைக்கு வச்சிருந்தார் என்று சொல்லி அவரும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்கார். இவை ரெண்டு பேரும் வந்து இன்றைக்கு புதுக்கடை நீதிமன்றத்தில், இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை புதுக்கடை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட இருக்கிறார்கள் என்று சொல்லி தகவல்கள் வெளியாகி உள்ளன. கண்டி மாவட்டத்தில் இருக்கின்ற கம்பளை நகரில் உள்ள ஒரு குடை உற்பத்தி சாலை, குடை உற்பத்தி தொழிற்சாலையில வந்து நேற்றிரவு திடீரென தீப்பரவல் ஒன்று ஏற்பட்டு மிகப்பெரிய ஒரு தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருந்தது. உடனடியாக தீயணைப்பு படை வீரர்கள் விரைந்து சென்று தீயை கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவதற்காக கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டார்கள். இதில் யாருக்கும் எந்த விதமான காயமோ அல்லது இழப்புகளோ ஏற்படவில்லை என சொல்லப்படுகிறது. சிறிது நேரத்தில் தீ முழுமையான கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எதற்காக இந்த தீப்பரவல் இடம்பெற்றது என்பது சம்பந்தமான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் அரசு முறை பயணத்தை மேற்கொண்டு மாலைதீவுகளுக்கு சென்றிருக்கிறார். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நேற்றைய நாளில் அவருக்கு சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனை அடுத்து அவர் மாலைதீவு ஜனாதிபதியுடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். மாலைதீவுடன் இலங்கை வந்து இரண்டு முக்கியமான ஒப்பந்தங்களில், இரண்டு பரஸ்பர ஒப்பந்தங்களில் கைச்சாத்திட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இரண்டு பரஸ்பர ஒப்பந்தங்களில் இரண்டு நாட்டு தலைவர்களும் கையெழுத்திட்டிருக்கின்றார்கள். இன்று 29ஆம் தேதி இலங்கைக்கும் மாலைதீவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவு ஆரம்பித்து 60 ஆண்டுகள் நிறைவடைவதாக சொல்லப்படுகிறது. எனவே அதனை முன்னிட்டு இடம்பெறுகின்ற விசேட நிகழ்வுகளிலும் இன்றைய நாளில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் கலந்து கொள்வார். பங்களாதேஷ் நாட்டைச் சேர்ந்த 3 பேர் நேற்று கொழும்பு கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள் என்று சொன்னா, அவர்கள் வந்து பங்களாதேஷ்ல இருந்து கொழும்புக்கு வந்து கொழும்புல இருந்து ஐக்கிய அரபு ராச்சியம் அங்க இருக்கக்கூடிய ஷார்ஜாவுக்கு போயிருக்கின்றார்கள். போவதற்காக கொழும்புக்கு வந்திருக்கின்றார்கள். அப்ப வந்து பார்த்தா 3 பேரும் ஒரு வித்தியாசமாக நடந்து கொண்டார்களாம். ஏர்போர்ட்ல வந்து சந்தேகத்துக்கிடமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அங்கிருந்த அதிகாரிகளுக்கு வந்து 3 பேர்லயும் ஒரு சந்தேகம் வந்தோடனே கூட்டிக் கொண்டே விசாரிச்சிருக்கிறோம். அவன் பேக்ஸ் எல்லாத்தையும் வந்து செக் பண்ணி பார்த்திருக்கிறோம்.
ஏன் ஒரு மாதிரி ஆக்கள் நடந்து திரியினம் என்று சொல்லி செக் பண்ணி பார்த்தா உள்ளுக்குள்ள வந்து மூன்று பேர்கிட்டையும் வந்து பாஸ்போர்ட் இருந்திருக்குது, ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட். அவையில் பங்களாதேஷ் தானே, அவைக்கு பங்களாதேஷ் பாஸ்போர்ட் ஒரு பக்கம் இருந்திருக்குது. அதே நேரம் மூன்று பேர்கிட்டையும் வந்து ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட்டும் இருந்திருக்குது. இப்போ நீங்க படத்துல பார்க்குற இதுதான் அந்த பாஸ்போர்ட். அதாவது வந்து பாஸ்போர்ட் வந்து ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட், அதில் இருக்கிற படங்கள் வந்து அவைண்ட படங்கள், அவைண்ட பேர்கள். எப்படி இந்த பாஸ்போர்ட்டை எடுத்துச்சினம்னு சொன்னா, ஒரு 4-5 மாசத்துக்கு முதல் ஸ்ரீலங்காவுக்கு ஏற்கனவே வந்திருக்கணும். மூன்று பேரும் வந்து இங்க இருக்கிற ஆரியோ பிடிச்சு, அங்க இருக்கக்கூடிய ஆரியோ பிடிச்சு அந்த மூன்று பாஸ்போர்ட்டை வந்து எடுத்திருக்கணும். எனவே அந்த நபர்கள் வந்து இன்றைக்கோ நாளைக்கோ கைது செய்யப்படுவார்கள். எனவே அவர்களுடைய உதவியுடன் இந்த பொய்யான பாஸ்போர்ட்டையும் எடுத்து அதுல போலியான விசா எல்லாம் குத்தி இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போயிருக்கணும். ஏன் இந்த ஸ்ரீலங்கா பாஸ்போர்ட் வந்து அவையில் வச்சிருந்தவை என்று சொன்னா, இப்ப பங்களாதேஷ் பாஸ்போர்ட்டை பயன்படுத்தி கொழும்புக்கு வந்து கொழும்புல இருந்து ஷார்ஜாக்கு போயிட்டு அப்புறம் ஷார்ஜால இருந்து தெஹ்ரானுக்கு போறதுக்கு, அதாவது ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரானுக்கு போறதுக்கு இந்த ஸ்ரீலங்கா புத்தகத்தை பயன்படுத்தி போகலாம் என்று ட்ரை பண்ணியிருக்கணும். எனவே இவியல் மூன்று பேரும் ஈரானுக்கு போனது ஏன் என்றது முதலாவது கேள்வி. அடுத்தது ஸ்ரீலங்கா புத்தகத்தை பயன்படுத்தி களவாக போக முயற்சி செய்தது ஏன் என்று சொல்லி அடுத்த கேள்வி இருக்குது. எனவே இந்த மூன்று பேருடைய கைதுக்கு பின்னாலேயும் நிறைய மர்மங்கள் இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அவர்கள் மீதான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இந்த கேலி சித்திரத்துக்கு வந்து விளக்கம் சொல்லவே தேவையில்லை. இது சுட சுட வரையப்பட்ட உடனடி கேலி சித்திரம் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால், நேற்று மாலை அளவில் செய்தி வெளியாகி இருந்தது, நாமல் ராஜபக்சவை கைது செய்யும்படி ஹம்பாந்தோட்டை நீதிமன்றம் உத்தரவு போட்டிருந்தது. அந்த செய்தியை உடனடியாக நாங்களும் இங்கே சொல்லியிருந்த நாங்கள். இந்த கேலி சித்திரம் வந்து அது சம்பந்தமாக தான் வரையப்பட்டிருக்கிறது. போலீசார் வந்து நாமல் ராஜபக்ச வந்து கைது செய்கின்றார்கள். கைது செய்து கையில வந்து விலங்கு போட்டாச்சு. அவர் அழுகிற அழுகையை பார்க்கணும், என்ன ஒரு அழுகை, கண்ணீர் சிந்தி பயங்கரமா அழுகிறார். ஏதோ உலகமே இடிஞ்சு போன மாதிரி அழுகிறார். இப்படியாக இந்த ஒரு கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.